போலாம். நீ இரு, நாங்க அவா குணம் அடைஞ்சிட்டு வா எல்லாரும் இதை நிறுத்துங்க நிறுத்துங்கன்னு சொன்னேன் நீங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அந்த பெண் அவ இறந்துட்டா நீங்க போகலாம் அவள் இறந்து போகல அவ தூங்கிக்கிட்டு இருக்கா என்ன எல்லாரும் சிரிச்சிட்டு இருக்கீங்க அவ தூங்கிட்டு இருக்கான்னு இவர் சொல்றாரு இந்த கொடுமையை நான் என்னன்னு சொல்றது நீங்க யாரோட பேசிட்டு இருக்கீங்கன்னு தெரியுமா நீ இந்த குடும்ப உறுப்பினரா இருந்தா அவ எப்படி நான் இருக்கிறாங்க நீ என்ன பெரிய மந்திரவாதியா இப்படி அபத்தமான விஷயத்தை சொல்றதுக்காக நீ வெக்கப்படணும் எல்லாரும் வெளியே போங்க